பாத்ரூமில் குளிக்க போயிருந்தேன்.
சரி.
குளிக்க போகும்போது தொப்புன்னு விழுந்துச்சு.
மேற்கு மாம்பலத்தில் நடந்த பேரதிர்ச்சி. டாய்லெட்டிற்கு போன கேப்பில் நடந்த பரபரப்பு. நூலிழையில் உயிர் தப்பிய சம்பவம்.
நீங்கள் வீட்டில் யாருனா இருந்தாங்களா?
பையன் இருந்தான். பையன் வேலைக்கு போனான், வெளில வேலைக்கு போனான்.
பையனுக்கு என்ன அடிபட்டுதா?
பையனுக்கு எதுவும் அடிபடல.
chennai மேற்கு மாம்பலம் பிருந்தாவனம் தெருவைச் சேர்ந்தவர்கள் விஜயகுமார், விஜயகுமாரி தம்பதி. இவர்கள் தனது மகன் மற்றும் மகளுடன் கடந்த 5 ஆண்டுகளாக குடும்பத்துடன் ஹவுசிங் போர்டில் வசித்து வருகின்றனர். விஜயகுமார் தினசரி கூலி தொழிலாளியாக பணிபுரிந்து வருகிறார். நேற்று இரவு மனைவியையும் தனது மகன் மகளையும் தனது உறவினர் வீட்டிற்கு அனுப்பி வைத்துள்ளார். பின்னர் விஜயகுமார் மட்டும் வீட்டில் தனியாக உறங்கியிருக்கிறார். இந்த நிலையில் காலை எழுந்து கழிவறைக்கு சென்றுள்ளார். காலை கடனை முடித்துவிட்டு அவர் தூங்கிய அறைக்கு வந்து பார்த்தபோது அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். ஏனென்றால் வீட்டின் சீலிங் சுவர் இடிந்து விழுந்து கிடந்துள்ளது. நல்ல வேளையாக யாரும் இல்லாததால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. ஹவுசிங் போர்டு வீட்டின் மேல் கூரை இடிந்து விழுந்ததில் மின்விசிறி மற்றும் படுக்கை கட்டில், வீட்டின் பொருட்கள் ஆகியவை முழுவதும் சேதமாகின. தற்போது வரை எந்த ஒரு அரசு அதிகாரிகள் யாரும் பார்வையிடவில்லை என விஜயகுமார் தனது குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இந்த சம்பவமானது chennai யில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.